நோன்பு வந்துட்டாலே இந்த கடப்பாசி, பாதாம் பிசின் இதெல்லாம் இல்லாமல் நோன்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கடப்பாசி இல்லாமல் நோன்பு திறக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ இந்த கடல் பாசி எல்லாருக்குமே கரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக காய்ச்ச தெரியாது. சில பேருக்கு அப்படியே லூஸாக தலை தலைன்னு காய்ச்சி வச்சுருவாங்க தண்ணியாக. சில பேர் ரொம்ப அழுத்தமாக காய்ச்சி வச்சுருவாங்க. இந்த கடப்பாசி அளவே தெரியாது. இந்த வீடியோவில் கிராம் கணக்கெலாம் இல்லாமல் கை அளவுலேயே உங்களுக்கு எந்த அளவுக்கு கடப்பாசி போடணும் அப்படின்னு பர்ஃபெக்டான அளவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த கடற்பாசியை பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு இதை செஞ்சு சாப்பிட்ணும் போல் தோணும். இது நான் டபுள் லேயராக உங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். ரெண்டு கலரில் உங்களுக்கு நாங்கள் கடல் பாசி உங்கள் விருப்பத்துக்கு செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கடல் பாசி எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டோட விலை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா விற்கிது ஒரு கிலோ. இப்போ அதில் ஒரு சின்ன சின்ன பாக்கெட்டாக இருந்ததை ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். கடல் பாசி இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, அகரகர்னு சொல்லுவோம். இந்த கடல் பாசி ஒரு வெக்கை மாதிரி உங்களுக்கு அப்படியே இருக்கும். இதுக்கு நம்ம தண்ணி அளவும் கடல் பாசி அளவும் உங்களுக்கு நான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இந்த கடல் பாசியை எடுத்துக்கங்க. இந்த கையால் இப்படி நீங்கள் சுருட்டி உள்ளங்கையில் வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்து நீங்கள் அப்படியே பிடிச்சி பாருங்கள். இந்த கையும் உங்களுக்கு இந்த கடல் பாசியை விட்டு வெளியே வரக்கூடாது. இந்த விரல்லாம் அப்படியே மூடினது மாதிரி இருக்குன்னு இதுதான் உங்களுக்கு சரியான அளவு. இதுக்கு நான் தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் கடல் பாசி எடுத்தீங்கன்னாக்கா ஒரு முந்நூறு மில்லி அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் இந்த சின்ன சொம்பு உங்களுக்கு முந்நூறு மில்லி, இதுக்கு ஒரு ஐம்பது மில்லி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் தண்ணி ஊற்றுறேன். இந்த ஐம்பது மில்லி கடப்பாசி கடல் பாசி உங்களுக்கு கரைஞ்சி வர்றதுக்காக ஐம்பது மில்லி சரியாக இருக்கும். இதுக்கு சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் சீனி போடுறதுனால இப்போ நல்லா இந்த கடல் பாசி உங்களுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் சீனி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு சீனி சேர்த்துக்க வேணாம். அப்போ ஃபஸ்ட்டில் நம்ம சீனி சேர்த்திங்கனாக்கா கடல் பாசி உங்களுக்கு சரியாக கரைஞ்சி வராது. இப்போ நான் இதில் கலருக்காக ரோஸ் மில்க்குக்கு வாங்கியிருக்கிற சிரப்பை இதில் ஊற்றிருக்கேன். இதுவும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இனிப்பாக இருக்கும். இப்போ நான் ஒரே ஒரு ஸ்பூனு தான் இதில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் லைட் கலர் நமக்கு போதும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் கொஞ்சம் டார்க் கலராக உள்ள பவுட்ரை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ இதை நம்ம இப்போ அகலமான உள்ள பிளேட்டில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்குவோம். நம்ம இதில் நெய்யோ எண்ணெயோ தடவ வேண்டியதில்லை. இப்போ இதை வடிகட்டி ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு கடல் பாசி உங்களுக்கு சரியாக காய்ச்சாமல் இருந்தாலோ சீனியில் கொஞ்சம் அழுக்கு இருந்தாலோ நம்ம வடிகட்டுறதுனால உங்களுக்கு எல்லாமே அந்த வடித்தட்டில் தங்கிடும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க.
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது லேயராக நம்ம கடல் பாசி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அதே அளவில் முந்நூறு எம்எல் அளவு நான் பால் எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது மில்லி அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் கடல் பாசி இதே மெத்தடில் கையால் நீங்கள் பிடிச்சிட்டு இந்த மாதிரி போட்டு பாருங்கள். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நமக்கு அந்த இது செட் ஆகுற வரைக்கும் நம்ம இது அப்படியே இருக்கட்டும். இந்த பாலில் கடப்பாசியை ஊற வச்சுருப்போம். இதில் நம்ம சப்ஜா விதையை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் நான் சப்ஜா விதையை கொஞ்சம் சேர்க்க போகிறேன் இந்த கடல் பாசியில். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால சப்ஜா விதை இருந்தால் சேருங்க, இல்லைனாக்கா பரவாயில்ல. இந்த நோம்புக்கு எல்லார் வீட்லேயுமே நமக்கு சப்ஜா விதை இருக்கும். இது சும்மா சிம்பிளாக ஒரு சின்ன ஐடியா தான் உங்களுக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம செட் ஆகுற வரைக்கும் வச்சுருப்போம். ஒரு முக்கால் பதம் நமக்கு செட் ஆகணுன்னே நம்ம இதை ஊற்றிடணும். இப்போ கொஞ்சம் பத்து நிமிஷத்தில் இது கொஞ்சம் கரைஞ்சி வந்துருச்சு. நமக்கு அந்த கடல் பாசியும் கொஞ்சம் நமக்கு செட் ஆகி வந்திருக்குது. இப்போ இதை நல்லா பாலை உங்களுக்கு நல்லா பொங்க பொங்க காய்ச்சி உங்களுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பில் சிம்மில் இருக்கட்டும், கரைஞ்சி வந்துடும் கடல் பாசி. இப்போ இதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு அதுக்கு மேலே இப்படி நீங்கள் வடித்தட்டில் வடிகட்டி ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கடல் பாசியில் குழியாக வராமல் இருக்கும். இப்போ இதையும் நம்ம சேர்த்தாச்சு. அவ்வளோதான், சூப்பராக உங்களுக்கு கடல் பாசி இன்னொரு பத்தே நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ அடுத்ததாக எப்படி உறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. இப்போ உறைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஓரத்தெல்லாம் இப்படி லேசாக நம்ம எடுத்து விட்டுட்டு இப்போ ஒரு தட்டில் கவுத்து அப்படியே எடுத்துருவோம். இதை நீங்கள் கொஞ்சம் சின்னதாக உள்ள பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். இந்த தட்டு மேலே இப்படி லேசாக தட்டினாவே உங்களுக்கு கடல் பாசி அப்படியே விழுந்துடும். இப்போ சூப்பராக உங்களுக்கு ரெண்டு லேயரான கடல் பாசி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு இஃப்தார் ரெசிபியோடு பார்க்கலாம். சரியா?